Hello students, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இயல் 5லேருந்து இயல் 9 வரைக்கும் இருக்க முக்கியமான வினாக்கள் மற்றும் பதில் தான். இதில் வந்து ஆன்சரும் இருக்கும். எப்படி வந்து ஆன்சர் பண்ணால் மார்க் ஸ்கோர் பண்ணலான்றதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி வந்து இயல் 1 தனியாக, இயல் 2 தனியாக போட்டிருப்போம். அதே மாதிரி நேற்று வந்து இயல் 3 4 போட்டிருந்தோம். இன்றைக்கி இயல் 5லேருந்து இயல் 9 வரைக்கும் இருக்க முக்கியமான வினாக்கள் மற்றும் பதில் இருக்கும். அதுக்கப்புறம் அது முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அகராதி காண்க, கலைச்சொல் அறிவோம், மொழிபெயர்ப்பு, 9 இயலுக்குமான மொழிபெயர்ப்பு இருக்கும். அதுக்கப்புறம் கட்டுரை எழுதுதல், கடிதம் எழுதுதல், அப்புறம் பாதுகாப்பு ஆணையருக்கு ஏதாவது ஒரு கடிதம், இந்த மாதிரி ஒரு சாம்பிள் எப்படி எழுதலாம் அப்படின்றதுக்கு ஒரு ஐடியாவுக்கு ஒரு சாம்பிள் இது இருக்கும். அப்புறம் வாழ்த்துரை, நயம் பாராட்டுக, எல்லா இயல்களோட தொகுப்பு இருக்கும். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா கேள்வியோட பதிலும் இருக்குது. எந்த மாதிரி ஆன்சர் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணலான்றதுக்கு இந்த வீடியோ ஒரு சாம்பிளாக இருக்கும். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எக்ஸாமுக்கு தேவையான எல்லா இம்பார்ட்டன்ட் வீடியோவும் இந்த சேனலில் அப்டேட் பண்ணுறோம், பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இயல் 5லேருந்து இயல் 9 வரைக்கும் இருக்க 1 mark, 3 mark, 5 mark, 8 mark, 2 mark questions எல்லாமே இதில் இருக்கும். இயல் 1 2 வந்து சேர்த்து ஒரு வீடியோவாக போட்டிருப்போம். அதே மாதிரி இயல் 3 4 வந்து சேர்த்து ஒரு வீடியோவாக போட்டிருப்போம். இப்போ வந்து இயல் 5லேருந்து 9 வரைக்கும் மொத்தமாக போட்டுட்டோம். இதில் 1 mark, 2 mark, 3 mark, 5 mark, 8 mark கொஸ்டின்ஸ்க்கான எல்லாமே இதுலேயே கவர் ஆகிடும். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் தரவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது இயல் 8. இதில் பார்த்தீங்கன்னா 1 மார்க் வந்துடுச்சு. அடுத்து குருவினா இருக்கும், 2 மார்க்கு, சிறுவினா 3 மார்க்கு.
இயல் 9 குருவினா, சிறுவினா, நெடுவினா. இது வந்து அகராதி காண்க, கலைச்சொல் அறிவோம், மொழிபெயர்ப்பு, இயல் 1லேருந்து இயல் 9 வரைக்கும் இருக்க மொழிபெயர்ப்பு இருக்கும் இதில். நயம் பாராட்டுக, அனைத்து இயல்களுக்கான தொகுப்பு இருக்கும் இதில். நீங்கள் ஆல்ரெடி எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்க. இது ஒரு கிளான்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், எந்த மாதிரிலாம் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. உங்களுக்கு தெரியாதது ஏதாச்சும் இருந்துச்சுன்னா இதை பார்த்து, இந்த வீடியோவை பார்த்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. Thank you, all the best.